நம்முடைய ஹாஜத்துக்கள், நம்முடைய நாட்டங்கள் நிறைவேற இரண்டு ரக்காயத் ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு கீழ்கண்ட துஆவை ஓதி அல்லாஹ் கிட்ட நம்மளுக்கு என்ன ஹாஜத்தோ அதை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதை நிறைவேற்றுவான். ஆமீன். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்அலுக முஜிபாத்தி ரஹ்மதிக வ அஸாயிம மக்ஃபிரதிக வல் கனீமத மின் குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்மின். லா ததஹுலி தம்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜத்தஹு வலா ஹாஜத்தன் ஹிய லக ரிலன் இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன். வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் மிக பொறுமையாளன், மாபெரும் கொடை வள்ளல், மகத்தான அர்ஷுடைய அல்லாஹ் தூயவன். இவ்வுலகத்தாரை படைத்து ரட்சிக்கும் அல்லாஹுக்கே புகழனைத்தும். இறைவனே, உன் அருளுக்கு உரித்தாகும் தகுதியை உன்னிடம் மன்றாடி கேட்கிறேன். எங்கள் இம்மை மறுமையின் தேவைகளை பூர்த்தி செய்வாயாக.